DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் கொள்கின்றேன். இன்று பொது நலம் பேணுதலின் அவசியம் தொடர்பான ஒரு கதையொன்றை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஒரு முறை ஒரு வீட்டு வாசலிலே ஒரு பிச்சைக்காரன் ஒருவன் நின்றான். அவன் அந்த வீட்டுக்காரரை, அம்மா பிச்சை தாருங்கள் என்று கூப்பிட்டார். இதனை கவனித்த அந்த பெண்மணி வீட்டுக்குள் சென்று அரிசியை கொண்டு வருகின்றார். கொண்டு வந்து தன்னுடைய ஐந்து வயது மகளை கூப்பிட்டு, இங்கே வா மகளே, இந்த அரிசிகளை உனது கையால் கொடு என்று சொல்லி மிகவும் மனப்பூர்வமாக அந்த அரிசிகளை அரிசியை தனது மகளினுடைய கைகளால் அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுக்கின்றார். நன்றி சொல்லிவிட்டு நகர்ந்த அந்த அதே பிச்சைக்காரன் அடுத்த வீட்டுக்கு போகின்றார். பக்கத்து வீட்டுக்கு சென்ற போது அங்கே அந்த பெண்மணி தன்னுடைய மகளை கூப்பிட்டு அரிசியை கொண்டு வந்து தனது மகளை கூப்பிட்டு அந்த மகளினுடைய கையால் எவ்வளவு கொள்கின்றதோ அந்த அரிசியை மட்டும் கொடுத்துவிட்டு அனுப்புகின்றார். ஆகவே இந்த பிள்ளைகள் வளர்கின்றார்கள். இந்த இரண்டு பெண்மணிகளும் முதுமை அடைகின்றார்கள். இவர்களை பார்த்து இவர்களுடைய பெண்களும் சமூகத்திலே நடந்து கொள்கின்றார்கள். இவர்கள் இருவருமே முதுமை தழுவிக்கொண்டு மரணத்தை தழுவிவிட்டார்கள். அப்போது அங்கே இறைவனிடம் செல்கின்றார்கள். இறைவனிடம் சென்ற பொழுது முதலாவது வந்த பெண்மணியை அவர் நான் நீ நல்லது செய்திருக்கிறாய் என்று சொல்லி அவரை நல்ல இடத்துக்கு அனுப்புகின்றார். இரண்டாவது பெண்மணியை அந்த முதல் பெண்மணியை அனுப்பிய இடத்தை விட குறைவான இடத்துக்கு அனுப்புகின்றார். ஆகவே இந்த இரண்டாவது பெண்மணி உடனே அந்த இறைவனுடன் கேட்கின்றார், எதற்காக என்னை, ரெண்டு பேரும் தானே நாங்கள் பிச்சை போட்டோம், எதற்காக என்னை அவரை மேலிடத்துக்கு அனுப்பி என்னை அவர்கள் விட குறைவான இடத்துக்கு அனுப்புகிறீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று சொல்லி கேட்கின்றார். அதற்கு ஆண்டவன் சொல்கின்றார், முதலாவது பெண்மணி அந்த கொடுத்த அந்த பிச்சையை அந்த அரிசியை மிகவும் மனப்பூர்வமாக தன்னுடைய பிள்ளையினுடைய கைகளால் ரெண்டு கைகளாலும் அள்ளி அள்ளி கொடு என்று அந்த கொடுத்த அரிசி அளவத்தையும் தன்னுடைய பிள்ளையிடம் கொடுத்து கொடுப்பித்தார். அதற்கு காரணம் என்னென்றால், எதிர்காலத்திலே அந்த பிள்ளையும் மற்றவர்களுக்கு சந்தோஷமாக கொடுக்கின்ற ஒரு கொடையாளியாக, ஒரு பொது நலத்தை பேணும் ஒருவராக வளர வேண்டும் என்பதற்காக அப்படி செய்தார். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்றால், உங்களுடைய பிள்ளையினுடைய கையில் இருந்து எவ்வளவு அரிசி எடுக்க முடியுமோ அவ்வளவு அரிசியைத்தான் அந்த பிள்ளை இருந்த அந்த யாசகம் செய்தவருக்கு கொடுத்தீர்கள். இங்கு உங்களுடைய சுயநலம் மேலோங்கி காணப்பட்டது. என்னென்னா கொடுக்க வேணும், ஆனால் கொஞ்சம் கொடுக்க வேணும். அது அந்த பிள்ளையினுடைய கையால், உங்களுடைய கையால் கொடுத்தால் அது கூட பிள்ளையினுடைய கையால் ஒரு கொஞ்சம் அரிசியை கொடுத்தீர்கள். இங்கே இருவருக்குமான வித்தியாசம் அதுதான். அவர் பொது நலத்தை நோக்கி எதிர்காலத்திலே தன்னுடைய மகள் நல்ல முன்மாதிரியை பின்பற்றி சிறந்த ஒரு கொடையாளியாக தானம் செய்பவராக விளங்க வேண்டும் என்பதையும், ஆனால் நீங்கள் சுயநலவாதியாக நடந்து கொண்டிருந்தீர்கள். அதனால் தான் இருவருக்கும் வேறுபட்ட இடங்களை வழங்கினேன் என்று சொல்லி சொல்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எந்த காரியத்தை செய்யும் போதும் நாங்கள் சுயநலத்துடன் இருக்காமல் நாங்கள் பொது நலம் பேணுபவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் பொது நலத்தோடு சிந்தித்தோமானால் வாழ்க்கையிலே எங்களுக்கு துன்பம் துயரம் எதுவுமே வராது. எது வந்தாலும் நாங்கள் அவற்றை தயாரிக்க எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இன்றிலிருந்து நாம் அனைவரும் எங்களுடைய சுயநலங்களை ஒரு புறம் தள்ளிவிட்டு நாங்கள் மற்றவர்களுக்காகவும் வாழ்வோம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.